Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் என் அன்பே சீரிஸ் எபிசோட் 6 தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாக்கி ஹீரோசன் கிட்ட நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா எங்கள் அங்கிளை பார்க்க போகலாமான்னு சொல்லி கேட்க ஹீரோசன் போகலான்னு சொல்லிட்டு மசாக்கி வீட்டுக்கு போகிறத நினச்சி ஹீரோசன் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் அவன் பக்கத்தில் தூங்கிட்டு இருக்க மசாக்கியை பார்த்துட்டு இருக்க. அடுத்த நாள் ஹீரோசன் ஆஃபீஸ்க்கு கிளம்ப மசாக்கி ஹிகாரி இனாச்சன் மூணு பேரும் அவங்க அப்பாவை வழி அனுப்ப வாசல் வரைக்கும் வர மசாக்கி ஹிகாரி செல்லத்துக்கிட்ட ஹிகாரி செல்லம் அப்பாவுக்கு பாய் சொல்லுங்க பார்க்கலான்னு சொல்ல ஹிகாரி செல்லம் அழுதுகிட்டே பப்பா சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லி அழுக. அதை கேட்ட ஹீரோசன் அவங்க மூணு பேரையும் கட்டி பிடிச்சுக்கிட்டு நான் சீக்கிரமா வீட்டுக்கு வந்தாரேன் போதுமான்னு சொல்ல பப்பா சொன்னதை கேட்டு ஹிகாரி செல்லம் அவன் அழுகையை நிறுத்தாம அழுதுட்டு இருக்க. அதை பார்த்த மசாக்கி ஹிகாரி செல்லம் அழக்கூடாது, இது அழறக்கான நேரம் இல்ல, நம்ம இன்னைக்கு நிறைய விஷயம் பண்ண வேண்டியது இருக்கு, மறந்துட்டியான்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு எதுவும் புரியாம முழிச்சிட்டு இருக்க. அம்மா சொன்னதை கேட்ட ஹிகாரி செல்லம் அவன் அழுகையை நிறுத்திட்டு எனக்கு புரிஞ்சுதுமான்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்க. அங்க ஆபீஸ்க்கு வந்த ஹீரோசன் அவன் மசாக்கி வீட்டுக்கு போற விஷயத்த மான்சுசா கிட்ட சொல்ல அதை கேட்ட மான்சுசா அப்ப நீ மசாக்கி வீட்டுக்கு போய் அவங்க அங்கிளை மீட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியா? அது இருக்கட்டும், நீ என்ன எதுக்காக உன் கூட வர சொல்ற, அதுக்கு என்ன காரணம்? இல்லடா வரதுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஏன்னா எனக்கு இந்த மாசம் எந்த ப்ரோக்ராமும் இல்ல, அடுத்த மாசம் தான் ப்ரோக்ராம் இருக்கு, அதனால கண்டிப்பா நான் வருவேன்னு சொல்ல அவன் சொன்னதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் நீ நினைக்கிற மாதிரி எந்த காரணமும் இல்ல, யூகி கிட்ட ட்ரிப்புக்கு போறத பத்தி பேசணும், யூகி எங்க கூட வரதா சொன்னா அதனாலதான் உன்னையும் நான் என் கூட வர சொல்லி கூப்பிட்டேன், வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல மான்சுசா அப்ப இந்த ட்ரிப்பை நீ ஃபேமிலி ட்ரிப்பா மாத்தலான்னு முடிவு பண்ணிட்டியா? ஆமா, திடீர்னு நம்ம எல்லாரும் ஒன்னா அங்க போறதுக்கு என்ன காரணம், அங்க ஏதாவது ஸ்பெஷல் இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்க ஹீரோசன் எனது ஸ்பெஷலா, இந்த ட்ரிப் ரொம்பவே காம்ப்ளிகேட்டடா இருக்க போகுதுன்னு சொல்ல அதை கேட்ட மான்சுசா கன்ஃபியூஸ் ஆயிட்டு எனது காம்ப்ளிகேட்டடா இருக்க போதா, அதானே பார்த்தேன், என்னடா ட்ரிப்புக்கு போறவன் முகத்துல எந்த சந்தோஷத்தையும் காணமே நினைச்சிட்டு இருந்தேன், நான் நினைச்சது சரியா போச்சுன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் அப்படி நீ என்னதான் நினைச்ச சொல்லு கேப்போன்னு சொல்ல மான்சுசா ஏண்டா நீ தாண்டா எங்க எல்லாரையும் வர சொல்லி கூப்பிட்டுருக்க, அப்ப நீ தான் அங்க என்ன பிரச்சனை இருக்குங்கிறத சொல்லணும்னு சொல்ல ஹீரோசன் அதுவா மசாக்கி மட்டும் தனியா அவங்க ரிலேட்டிவை மீட் பண்றதுல எனக்கு விருப்பம் கிடையாது, அவங்க மசாக்கி இன்வைட் பண்ணதுக்கான காரணமே மசாக்கியோட பேரண்ட்ஸ் இறந்ததுக்கான அஞ்சலி செலுத்துறதுக்குன்னு தான் நினைக்கிறேன்னு சொல்ல அதை கேட்ட மான்சுசா அப்ப மசாக்கி கண்டிப்பா போயே ஆகணும், போகாம இருக்க முடியாது, ஆனா நீ இது வரைக்கும் மசாக்கியோட வீட்டுக்கு போனதில்ல நான் நினைக்கிறேன் கரெக்டானு சொல்லி கேட்க ஹீரோசன் கரெக்டா சொன்ன, அன்னைக்கு நடந்த விஷயத்தை என்னால இன்னும் மறக்க கூட முடியலன்னு சொல்ல அப்ப நமக்கு ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதுல ஹீரோசனும் மசாக்கி லவ் பண்ணிட்டு இருந்த டைம்ல மசாக்கி நான் தனியா போய் என்னோட பேரண்ட்ஸை மீட் பண்ணிட்டு வரேன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் எதுக்காக நீ தனியா போய் உன் பேரண்ட்ஸை மீட் பண்ணணும், நானும் உன் கூட வரேன்னு சொல்ல மசாக்கி வேண்டாம், உண்மையை சொல்லணும்னா இந்த வாழ்க்கை இன்னும் உண்மையானதான்னு கூட எனக்கு தெரியல, ஆனா எல்லாத்தையும் நான் சரி பண்றதுக்கு எப்படியும் கொஞ்ச நாள் முன்ன பின்ன ஆகலாம், அதனால நான் மட்டும் தனியா போய் அவங்கள பார்த்துட்டு வரேன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் எனக்கு என்னமோ நீ தனியா போறது என் மனசுக்கு சரியா படல, அதனால நானும் உன் கூட வரேன்னு சொல்ல மசாக்கி ஹீரோசன் நீங்க பாரு நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நான் ஒமேகாவா பிறந்தனாலையும் அவங்க என்னை கண்ட்ரோல் பண்ணனாலையும் தான் நான் வீட்டை விட்டு ஓடி போனதா நினைச்சிட்டு இருக்காங்க, அது உண்மை இல்லைங்கிறத நான் உங்களுக்கு புரிய வச்சே ஆகணும். இந்த டைம்ல நீ என் கூட வந்தா எங்க வீட்டுல இருக்கவங்கனால நீ வருத்தப்படுற மாதிரி ஆகிடும். அது மட்டும் இல்லாம அவங்க உன்னை ரிஜெக்ட் பண்றதை என்னால தாங்கிக்க முடியாது. அதனால நீ என் கூட வர வேண்டாம், நீ எனக்காக இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருன்னு சொன்னதையெல்லாம் ஹீரோசன் மான்சுசா கிட்ட சொல்ல, அதையெல்லாம் கேட்ட மான்சுசா ஓஹோ அப்ப இது ரொம்ப ரிஸ்கான விஷயமா இருக்கும் போலயே, இந்த மாதிரி நேரத்துல உன்னையும் மசாக்கியும் தனியா விட முடியாது, அதனால நானும் அந்த கிராமத்துக்கு வரேன். அந்த கிராமத்துல தங்குறதுக்கு நல்ல இடம் கிடைக்கும்ல, நம்ம அந்த கிராமத்துக்கு போறதுனால உங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்ல எந்த பிரச்சனையும் வந்துடாதுல்லன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க ஹீரோசன் அதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இருந்தும் நாங்க போகணும்னு நினைக்கிறதுக்கான காரணமே மசாக்கி அவன் வீட்டுக்கு போறதை நினைச்சு பயத்தோடையும் குழப்பத்தோடையும் இருந்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவனுக்கு அவனோட குடும்பம் முக்கியமா இல்ல நான் முக்கியமானு சொல்லி யோசிச்சு அவனை அவனே கஷ்டப்படுத்திட்டு இருக்கான். ஆனா இந்த சூழ்நிலையை மசாக்கி ஃபேஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அப்பதான் அவன் மேல எந்த தப்பு இல்லைங்கிறதையும் அவன் எவ்வளோ ஸ்ட்ராங்கானவங்கிறதையும் மசாக்கினால புரிஞ்சுக்க முடியும். இந்த சூழ்நிலையை அவன் நல்லபடியா சமாளிச்சானா அவனோட ஸ்ட்ராங்னஸ் என்னங்கிறத அவன் கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்க, அதை கேட்ட மான்சுசா சரி அங்க வரக்கு நானும் ரெடியா தான் இருக்கேன், வா, என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம், நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா எனக்கு நீயும் மசாக்கியும் ரொம்ப முக்கியமானவங்க, உங்களை கஷ்டத்துல தனியா விட என்னால முடியாது, அதனால என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் கண்டிப்பா பண்ணுவேன், நீ பண்ண வேண்டியதெல்லாம் அந்த இடத்தோட லொகேஷனை மட்டும் எனக்கு சென்ட் பண்ணிவிடு, நான் அந்த இடத்துக்கு வந்தாரேன்னு சொல்ல, அதை கேட்ட ஹீரோசன் என்னது லொகேஷனான்னு சொல்லி கேட்க அப்ப அந்த பிளாஷ்பேக்கோட கண்டினியூவை காட்டுறாங்க. அதுல ஹீரோசன் மசாக்கி கிட்ட உன்னை நான் ஃபோர்ஸ் பண்ண விரும்பல, அதனால உங்க இடத்தோட லொகேஷனை மட்டும் எனக்கு அனுப்பி வையே, உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நான் உன்னை அங்கிருந்து கூட்டிட்டு வந்தாருன்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி எதுவும் பேசாம சைலண்டா இருக்க, அதையெல்லாம் ஹீரோசன் நினைச்சு பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்க அப்போ அங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ற பையன் வரான். அவன் வேகமா ஓடி வந்து பாஸ் இன்னைக்கு நைட்டு நீங்க என் கூட ஹோட்டலுக்கு வந்து சில்லுன்னு பீர் குடிக்க முடியுமான்னு சொல்லி கேட்க ஹீரோசன் இன்னைக்கு நைட்டா சரி போலாம், ஆனா நான் ஒரு பாட்டில் தான் குடிப்பேன் சரியான்னு சொல்ல, அதை கேட்ட மான்சுசாவும் அவன் கூட இருக்க போனோம் என்னது இன்னைக்கு நைட்டு ஹோட்டலுக்கு போறியா, நீ எங்கேயும் போக வேண்டாம் வீட்டுக்கு போன்னு சொல்லி கத்த, அதை பார்த்த ஹீரோசன் இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இவங்க ரெண்டு பேரும் இப்படி கத்துறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க அந்த பையன் ஏன் பாஸ் என் கூட வரக்கூடாதுன்னு சொல்லி கேட்டு அழுதுட்டு இருக்க இங்க ஹீரோசன் ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வர மசாக்கி ஹிகாரி இனாச்சன் மூணு பேரும் வாசல்ல நின்னு ஹீரோசனுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ண அப்பதான் ஹீரோசனுக்கு இன்னைக்கு அவனோட பர்த்டேங்கிற விஷயமே ஞாபகத்துக்கு வருது. அவன் அவங்க மூணு பேரையும் கட்டி பிடிச்சு அழுதுகிட்டே லவ் you கைஸ்னு சொல்ல மசாக்கி லவ் you two ஹீரோசன்னு சொல்ல ஹிகாரி செல்லம் நானும் லவ் you பான்னு சொல்லிட்டு இருக்க மசாக்கி பாத்தீங்களா உங்க அப்பா அவரோட பர்த்டேவையே மறந்துட்டாரு, ஆனா நாங்க உங்க பர்த்டேவை மறக்காம உங்களுக்காக நாங்க நிறைய ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்ல ஹிகாரி செல்லம் கியூட்டா அவன் அப்பா கிட்ட அப்பா ஹீக்கு உங்களுக்காக பிரசன்ட் வச்சிருக்கான்னு சொல்லி அவன் டிராயிங் பண்ண பிக்சரை கொண்டு வந்து காட்ட ஹீரோசன் அந்த பிக்சரை பார்த்துட்டு நிஜமாவே ஹிகாரி செல்லம் இதை நீதான் வரைஞ்சியான்னு சொல்லி கேட்க ஹிகாரி செல்லம் ஆமாப்பான்னு சொல்லி அந்த பிக்கை காட்டி இது நீங்க, இது அம்மா, இதுதான் நான், இதுதான் ஹினாத்தா, அப்புறம் இதுதான் ஸ்டார்னு சொல்லிட்டு பாப்பா இந்த ஸ்டாரை நானே சிசர்ல கட் பண்ணி ஒட்டினேன் தெரியுமான்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் நீங்க பாரு செல்லம் சின்ன பசங்கெல்லாம் சிசர் எடுத்து கட் பண்ணக்கூடாது புரிஞ்சுதான்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி சரிப்பான்னு சொல்லி அவன் அப்பாவோட மடியில படுத்து கியூட்டா சிரிச்சிட்டு இருக்க அதை பார்த்து ஹீரோசனும் சிரிச்சிட்டு இருக்கான். ஹிகாரி செல்லம் எழுந்து பாப்பா உங்க பர்த்டேக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல ஹீரோசன் எதுக்காக நீ எனக்கு thanks சொல்றேன்னு கேட்க ஹிகாரி ஏன்னா இன்னைக்கு உங்க பர்த்டேங்கிறதுனால மாச்சா டே ஃபுல்லா சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க, நானும் ஹினாச்சனும் கூட சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். மாச்சா தான் பாப்பாவோட பர்த்டேக்காக என்னெல்லாம் பண்ணணுங்கிறத எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. நீங்க தானப்பா சொல்லியிருக்கீங்க நமக்கு யாரு சந்தோஷத்தை தராங்களோ அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும்னு, அதான் நான் உங்களுக்கு நன்றி சொன்னேன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்க ஹிகாரி செல்லம் பாப்பா என்ன ஹக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கூப்பிட ஹீரோசன் ஹிகாரியை கட்டி பிடிச்சிக்கிட்டு நிஜமாவே நீ பெரிய பையனாயிட்ட, அதனால இனி நான் ஹிகாரி செல்லத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருக்க அப்பா சொன்னதை கேட்ட ஹிகாரி செல்லம் பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்க மசாக்கி ஆமா நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட வரீங்களா இல்லையா, ஹீரோசன் நீ முதல்ல போய் சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா, நாங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்ல ஹீரோசன் மனசுக்குள்ள இத்தனை பிரச்சனையிலையும் மசாக்கி என்னோட பர்த்டேவை மறக்காம ஞாபகத்துல வச்சிட்டு இருக்கான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க இப்போ ஒரு வழியா டின்னர் முடிச்சிட்டு பெட்ரூமுக்கு வந்த மசாக்கி ஹீரோசன் கிட்ட நான் சொன்ன விஷயத்த மறந்துட்டீங்களா, நான் என் வீட்டுக்கு போக விரும்புறேன், அது ஏன்னான்னு ஏதோ சொல்ல வர ஹீரோசன் நீ எதுவும் சொல்ல வேண்டாம், நம்ம கண்டிப்பா உங்க வீட்டுக்கு போலான்னு சொல்ல மசாக்கி நான் கூட எங்க நீங்க என் கூட வரமாட்டேன்னு சொல்லிருவீங்களோன்னு பயந்தேன், நீங்க வரேன்னு சொன்னதை கேட்டு எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் நிஜமாவான்னு சொல்லி கேட்க மசாக்கி வேகமா ஹீரோசனோட பக்கத்துல வந்து அவனை கட்டி பிடிச்சுக்கிட்டே இங்க பாருங்க ஹீரோசன், உண்மையை சொல்லணும்னா எனக்கு அங்க போறதை நினைச்சு ரொம்பவே பயமா இருக்கு, ஏன்னா பழைய விஷயங்களை பேசும்போது என்னையே அறியாம எங்க என்னோட பலவீனம் வெளியே வந்துருமோன்னு நான் பயப்படுறேன், இருந்தும் நான் சில விஷயங்களை அவங்க கூட பேசி அதை சரி பண்ணணும்னு விரும்புறேன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இதுக்கு முன்னாடியும் நமக்கு இப்படித்தானே நடந்ததுன்னு சொல்ல அப்போ ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதுல ஹீரோசன் நீங்க பாரு மசாக்கி, உனக்கு எப்ப என்னோட உதவி வேணும்னாலும் தயங்காம என்கிட்ட கேளு, உனக்கு உதவி பண்ண நான் ரெடியா இருக்கேன்னு சொல்ல மசாக்கி எனக்கு நீ உதவி பண்ணணும்னு நினைச்சினா நீ எனக்காக இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருன்னு சொன்னதை மசாக்கி நினைச்சு பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க. ஹீரோசன் மசாக்கியோட பக்கத்துல வந்து அவன் கையை பிடிச்சு முத்தம் கொடுத்துக்கிட்டே இங்க பாரு மசாக்கி, நான் உன்னோட கான்பிடன்ஸ் லெவல் என்னங்கிறத பார்க்க விரும்புறேன், அதுக்கப்புறம் உன்னோட குழந்தைத்தனமான குறும்புகளை பார்த்து நான் சந்தோஷப்பட விரும்புறேன், அதுக்காக நீ என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் அதுக்கு பக்க பலமா நான் உன் கூட இருப்பேன், ஒருவேளை உன்னால அங்க இருக்க சூழ்நிலையை சமாளிக்க முடியலன்னா நான் கண்டிப்பா உன்னை அந்த இடத்த விட்டு கூட்டிட்டு வந்துருவேன்னு சொல்லிக்கிட்டே ஹீரோசன் மசாக்கியோட கையில உதட்ட வச்சு தடவிக்கிட்டு இருக்க மசாக்கி என்ன பண்ற ஹீரோசன், முதல்ல என் கையை விடுன்னு சொல்லி வெக்கப்பட அதை பார்த்த ஹீரோசன் அட என் ஒய்ஃப் இன்னைக்கு மூட்ல இருக்க மாதிரி தெரியுதேன்னு சொல்லி ஹீரோசன் வேகமா மசாக்கியோட லிப்ல கிஸ் கொடுத்துட்டு ஆமா ஏதோ உன் அங்கிள் மெயில் பண்ணதா சொன்னையே, யார் அந்த அங்கிள்னு சொல்லி கேட்க மசாக்கி அவர் என்னோட சொந்தக்காரர் தான், ரொம்ப நல்ல மனுஷன், அவருக்கு என் வயசுல ஒரு பையன் இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் எனது உன் வயசுல அவருக்கு ஒரு பையன் இருக்கான்னு சொல்லி ஆச்சரியமா கேட்க மசாக்கி ஆமா அவனோட பேரு காட்சுகுன், என்னோட கசின், எனக்கு தெரிஞ்சு இப்ப அவன் நல்லா தான் இருப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்ப கரெக்டா இங்க காட்சுகுனை காட்டுறாங்க. அவனோட அப்பா காட்சுகுனுக்கு கால் பண்ணி நாளைக்கு மசாக்கி நம்மள பார்க்க வீட்டுக்கு வரான்னு சொல்ல அதை கேட்ட காட்சுகுன் ஹாப்பி ஆயிட்டு ஃபைனலா மசாக்கி வீட்டுக்கு வர சம்மதம் சொல்லிட்டானா, அவனுக்காக இனி நான் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல அதை கேட்ட அவனோட அப்பா மசாக்கி தனியா வரல, அவன் ஹஸ்பண்ட் கூட வரான், அது மட்டும் இல்லாம இப்ப அவனுக்கு ரெண்டு குழந்தைங்க வேற இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட காட்சுகுன் ஃபீல் ஆயிட்டு அப்படியா சந்தோஷம்னு சொல்லிட்டு இருக்க அப்போ ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதுல காட்சுக்குனோட அம்மாவும் மசாக்கியோட அம்மாவும் என் பையன் அமைதியானவன், உன் பையன் வித்தியாசமானவன், இவங்க ரெண்டு பேரும் ஃபியூச்சர்ல ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட்டிவா இருந்து நல்லா பாத்துக்குவாங்க நம்புறேன்னு சொல்லி பேசிட்டு இருந்ததையெல்லாம் நினைச்சு பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அடுத்த நாள் எல்லாரும் மசாக்கியோட கிராமத்துக்கு வந்திருக்க. மசாக்கியோட அங்கிள் அவங்கள ஸ்டே பண்றதுக்காக ஹாட் பாத் ஹோட்டல் புக் பண்ணிருக்க. எல்லாரும் ரிலாக்ஸா ஹாட் பாத்ல குளிச்சிட்டு இருக்க. ஹிகாரி செல்லம் மட்டும் ஜாலியா தண்ணியில விளையாடிட்டு இருக்க. அதை பார்த்த யூகி ஹிகாரி முத தடவை இந்த மாதிரி இடத்துக்கு வந்திருக்கானா என்னன்னு சொல்லி கேட்க மசாக்கி ஆமான்னு சொல்லிட்டு தண்ணியில விளையாடிட்டு இருக்க ஹிகாரியை கூப்பிட்டு நீ விளையாடுறத பார்த்து ஹினாச்சன் பயந்துக்கிறா பாரு, உன் தங்கச்சியோட வந்து விளையாடு பார்க்கலான்னு சொல்லி கூப்பிட ஹிகாரி செல்லமா அவன் தங்கச்சியோட வந்து விளையாடிட்டு இருக்க. இங்க மான்சுசா பேய் அரைஞ்ச மாதிரி இருக்க ஹீரோசனை பார்த்துட்டு ஹாட் பாத் ரொம்ப நல்லா இருக்குல்லன்னு சொல்லி கேட்க ஹீரோசன் ஆமாமா ரொம்ப பெருசா தான் இருக்கு, இந்த மாதிரி கிராமத்துல இவ்வளோ பெரிய ஹோட்டல் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க. இங்க மசாக்கி நான் இப்படி ரிலாக்ஸா குளிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு, ரொம்ப நிம்மதியா இருக்குன்னு சொல்ல அதை கேட்ட யூகி உங்களோட முக்கியமான இந்த ட்ரிப்புக்கு என்னையும் இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல மசாக்கி thanks எல்லாம் எதுக்கு, நீ எங்க கூட வந்தா இந்த ட்ரிப் இன்னும் ஜாலியா இருக்குன்னு நினைச்சேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. ஹிகாரி செல்லம் யூகி தலை மேல இருந்து கீழே விழுந்த டவல் எடுத்து அவன் தலை மேல வச்சு விளையாடிட்டு இருக்க. யூகி நாளைக்கு நீங்க உங்க அங்கிளை மீட் பண்ணி உங்க பேரண்ட்ஸோட அஞ்சலி செலுத்துறத பத்தி தானே பேச போறீங்கன்னு சொல்லி கேட்க மசாக்கி ஆமா நாளைக்கு என் பேரண்ட்ஸோட நினைவு அஞ்சலி, அன்னைக்கே என்னோட ப்ராப்ளம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும்னு நான் விரும்புறேன்னு சொல்ல அதை கேட்ட மான்சுசான் ஆனா எனக்கு என்னமோ நீ சொல்றது சரியா வரும்னு எனக்கு தோணல, ஏன்னா உன் ஹஸ்பண்ட் இங்க வரது இதுதான் முதல் தடவை, இவனை பார்த்தா உன் ஃபேமிலியில இருக்கவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குமோ தெரியலன்னு சொல்ல மான்சுசா சொன்னதை கேட்ட யூகி ஷாக் ஆயிட்டு எனது ஹீரோசன் இப்பதான் முதல் தடவை இந்த இடத்துக்கு வராரான்னு சொல்லி கேட்க ஹீரோசன் ஆமா நான் இங்க வந்ததுக்கான காரணமே மசாக்கிக்கு சப்போர்ட்டிவா இருக்கவும் அவனை தனியா விடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் இங்க வந்திருக்கேன்னு சொல்லி பேசிக்கிட்டே எல்லாரும் குளிச்சு முடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு இருக்க. இங்க ஹிகாரி செல்லம் அங்க இருக்க கல்லு மேல எல்லாம் தாண்டி தாண்டி விளையாடிட்டே வந்துட்டு இருக்க. மான்சுசா பரவாயில்ல மசாக்கி, இந்த கிராமத்துல எங்க நல்ல ஹோட்டல் கிடைக்க போகுதுன்னு பயந்துட்டே வந்தேன், ஆனா சும்மா சொல்லக்கூடாது நல்ல ஹோட்டலா தான் புக் பண்ணிருக்கீங்கன்னு சொல்ல மசாக்கி இந்த ஹோட்டலை புக் பண்ணது நான் இல்ல, என்னோட அங்கிள் தான், அவரு தான் நம்மள இந்த ஹோட்டல்ல தங்க வச்சிருக்காரு, இந்த ஹோட்டலுக்கு நானும் இப்பதான் முதல் தடவை வரேன், இந்த பிளான் எல்லாம் பண்ணது என்னோட அங்கிளும் அவங்க பையனும் தானே சொல்ல அதை கேட்ட யூகி அப்ப நாங்க உங்க கசினுக்கு thanks சொல்லியே ஆகணும், ஆனா நம்ம இங்க வந்ததுல இருந்து அவரை நம்ம பார்க்கவே இல்லையேன்னு சொல்ல மசாக்கி நான் அவனை ஒர்க் முடிச்சதுக்கு அப்புறம் என்னை வந்து மீட் பண்ண சொல்லியிருக்கேன், ஆனா அவன் இன்னும் வரல. காட்சுகுன் ரொம்ப அமைதியான பையன், அவன் யார்கிட்டயும் அதிகம் பேச மாட்டான், ஒரு வேளை வெக்கப்பட்டு அவன் இன்னும் வரலையோ என்னமோன்னு சொல்லி பேசிட்டே வந்துட்டு இருக்க. அப்ப கரெக்டா காட்சுகுன் அவனோட ஒர்க்கை முடிச்சிட்டு வர அவனை பார்த்த மசாக்கி காட்சுகுன் உன்னை ஒரு வழியா நான் பார்த்துட்டேன்னு சொல்லி மசாக்கி கண்ணிமைக்காம காட்சுகுனை பார்த்துட்டு இருக்க. அதை பார்த்த ஹீரோசன் மசாக்கி என்னாச்சுன்னு சொல்லி கேட்க மசாக்கி ஹீரோசன் கிட்ட இவன் தான் என்னோட கசின், இவனோட பேரு காட்சுகுன், அப்புறம் காட்சுகுன் இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட்னு சொல்ல வர மசாக்கி சொல்றதுக்கு முன்னாடியே காட்சுகுன் வேகமா இவன் தான் உன்னோட ஹஸ்பண்டா, இவரோட பேரு ஃபுஜியோஷி தானேன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் பரவாயில்லையே நீங்க என்னை பத்தி ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல ஹீரோசன் பேசினதை அவன் காதுல கூட வாங்கிக்காம காட்சுக்கும் நீங்க எல்லாரும் இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி, எல்லாரும் இந்த ட்ரிப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்ல அதை கேட்ட யூகி காட்சுக்கோனை பார்த்து இவன் என்ன வினோதமா இருக்கான்னு சொல்ல அவன் சொன்னதை கேட்ட காட்சுக்குன் யூகியை பார்த்து முறைக்க அதை பார்த்த யூகி சைலண்டா பேசுறதா நினைச்சு சத்தமா பேசிட்டோமோ, இப்ப நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லி மான்சுசா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்க மான்சுசா தப்பா நினைக்காதீங்க, நாங்க எல்லாரும் மசாக்கி ஹீரோசனோட ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்ல மசாக்கி காட்சுக்குன் கிட்ட நீ இங்க இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, எங்க நீ என்னை பார்க்க வரமாட்டையோ நினைச்சேன்னு சொல்ல அதை கேட்ட காட்சுக்குன் நான் உன்னை பார்க்க வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா நான் அந்த மாதிரி பண்ணனா என் குடும்பத்துக்கு தான் கெட்ட பேர் வரும், அதனாலதான் நான் உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி நீ என்னை பார்க்கணும்னு நினைச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல காட்சுக்குன் ஹிகாரிய பார்த்து வேவி ஹேர், முட்டை கண்ணு, சாஃப்ட் ஸ்கின்னு, இந்த பையனை பார்க்கும்போது அப்படியே சின்ன வயசுல உன்னை பார்த்த மாதிரியே இருக்கு, அப்ப கண்டிப்பா இவன் உன்னோட பையனா தான் இருக்கணும்னு சொல்ல இங்க ஹிகாரி செல்ல அவனை பார்த்து பயந்து போய் மசாக்கி பின்னாடி ஓடி ஒளிஞ்சுக்க காட்சுக்குன் எனக்கு உன்னை பார்க்கும்போது பழைய விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது, நீ இந்த வயசுல இருக்கும்போது தான் நம்ம ரெண்டு பேத்துக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணாங்கன்னு சொல்ல அதை கேட்ட யூகி ஷாக் ஆயிட்டு எனது உங்க ரெண்டு பேத்துக்கு என்கேஜ் பண்ணிட்டாங்களான்னு சொல்லி கேட்க காட்சுக்குன் ஏன் மசாக்கி இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலையா, நான் கூட மசாக்கி உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் மறைக்காம சொல்லியிருப்பான்னு நினைச்சேன்னு சொல்ல அவன் சொன்னதை கேட்ட ஹீரோசனோட முகமே வாடி போயிடுது. மசாக்கி என்ன பேசுற காட்சுக்கும் நான் அவங்க பண்ண அந்த என்கேஜ்மெண்ட் நம்ம ரெண்டு பேரும் குழந்தையா இருக்கும்போது பெரியவங்க எல்லாம் சேர்ந்து தண்ணி அடிச்சா அவங்களுக்குள்ள பேசி எடுத்த முடிவு அது, அதனால அதை பத்தி நான் வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொல்ல காட்சுக்குன் அப்ப சரி என் அப்பா உன்கிட்ட கொடுக்க சொல்லி இந்த லெட்டரை என்கிட்ட கொடுத்தாருன்னு சொல்லி அந்த லெட்டரை எடுத்து காட்ட அதை பார்த்த மசாக்கி எனது லெட்டரான்னு சொல்லி கண் கலங்கி பார்த்துட்டு இருக்க காட்சுக்குன் என்ன பாக்குற, இந்த லெட்டரை உன்னோட அம்மா என்னோட அத்தை எழுதியிருக்காங்க, இந்த லெட்டர்ல இருக்கிறத நான் படிச்சுட்டேன், ஏன்னா இந்த லெட்டரை என் அத்தை என் அப்பாக்காக எழுதி அனுப்பியிருக்காங்களே தவிர உனக்காக எழுதி அனுப்பல, அது மட்டும் இல்லாம இந்த LETTER இனி உனக்கு தேவைப்படாதே, இந்த லெட்டரை உனக்கு கொடுக்கவும் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். அப்போ ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதுல மசாக்கி ரூம்ல தனியா உட்காந்து புக் படிச்சுட்டு இருக்க அப்போ அங்க காட்சுகுன் வரான். ரூமுக்கு வெளியே காட்சுகுனோட அப்பா மசாக்கியோட அம்மா கிட்ட நீ எதை பத்தியும் கவலைப்படாத, மசாக்கி ஒமேகாங்கிறதுனால மட்டும் அவன் நம்ம குடும்பத்தோட ரத்தம் இல்லைங்கிறது ஆகிடாது, என்ன நடந்தாலும் சரி நான் அவனை கைவிட மாட்டேன், ஏன்னா இந்த உலகத்துல அவன் தனியா வாழ்றது ரொம்பவே கஷ்டம், எனக்கு அப்புறம் என் பையன் உன்னோட பையனை ரொம்ப நல்லா பாத்துக்குவான்னு சொல்லி பேசிட்டு இருக்க அதையெல்லாம் மசாக்கி எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க அதையெல்லாம் கேட்ட மான்சுசான் அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டாங்களா, இந்த பெரியவங்க எல்லாம் ஏன் தான் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னே தெரியலன்னு சொல்ல மசாக்கி எனக்கும் அவனுக்கும் நடந்தது ரியல் என்கேஜ்மெண்ட் இல்ல, பெரியவங்களா சேர்ந்து எடுத்த முடிவு மட்டும்தான்னு சொல்ல ஹீரோசன் ஆனா எதுக்காக அவங்க இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ண மசாக்கி என் பேரண்ட்ஸ் எடுத்த இந்த முடிவுனால நான் சின்ன வயசுல என் பேரண்ட்ஸோட நான் சண்டையெல்லாம் போட்டிருக்கேன், நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் ஹீரோசன் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லல, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்ல ஹீரோசன் இதுல உன்னோட தப்பு எதுவும் கிடையாதுன்னு சொல்ல யூகி ஆனா அந்த பழைய விஷயத்தையெல்லாம் உங்க கசின் இப்ப எதுக்காக ஹீரோசன் முன்னாடி சொல்லணும்? ஒருவேளை காட்சுக்குன் இத்தனை வருஷமா உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாரோ, அதனாலதான் ஹீரோசன் முன்னாடி அவர் இப்படி எல்லாம் பேசியிருப்பாரோன்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி அப்படியே இருக்கலாம், பெரியவங்க எடுத்த அந்த முடிவுனால அதிகமா பாதிக்கப்பட்டது காட்சுகானா தான் இருப்பான்னு எனக்கு தோணுது, அதோட வெளிப்பாடா தான் அவன் இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்கான்னு சொல்ல, ஹீரோசன் எனக்கு என்னமோ அவன் பேசுறத வச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. அந்த LETTER நம்ம கைக்கு வந்தா மட்டும்தான் உண்மை என்னங்கிறது தெரியும். அவன்கிட்ட இருந்து சண்டை போட்டு என்னால அந்த லெட்டரை வாங்க முடியும். ஆனா என் குழந்தைங்க முன்னாடி நான் சண்டை போடக்கூடாதுன்னு தான் அமைதியா இருக்கேன். என் குழந்தைங்க தூங்குனதுக்கு அப்புறம் அவன்கிட்ட பேசி பார்க்கலான்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க ஹிகாரி செல்லம் டேபிள் மேல வச்சிருக்க ஸ்நாக்ஸ் எடுத்து, மாச்சா நீங்க இந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்றீங்களான்னு சொல்லி கேட்க, மசாக்கி எனக்கு வேண்டாம் செல்லம், டின்னருக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால நீ சாப்பிடு, ஆனா அதிகம் சாப்பிடக்கூடாது, ஏன்னா நீ டின்னர் சாப்பிடணும் புரிஞ்சுதான்னு சொல்ல, ஹிகாரி செல்லமும் சரிமான்னு சொல்லிட்டு அந்த ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்டு இருக்க. மான்சுசான் மசாக்கி கிட்ட நீ அந்த லெட்டரை பத்தி என்ன நினைக்கிற, அவன் அந்த லெட்டர்ல என்ன இருக்குங்கிற விஷயத்த கூட உன்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான், அவன் என்னமோ இந்த LETTER இனி உனக்கு தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு இருக்கான், அதுக்கு என்ன அர்த்தமா இருக்குன்னு சொல்லி கேட்க, மசாக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் அந்த லெட்டரை படிச்சிருக்கான், அந்த லெட்டரை படிச்சனாலதான் அவன் இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கான். அவன் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கும் அந்த லெட்டர்ல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்குன்னு சொல்ல, ஹீரோசன் மசாக்கியோட தலையை கோதி விட்டுக்கிட்டே கவலைப்படாத, அந்த LETTER இல்லாம நம்ம இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஹிகாரி குட்டி மசாக்கியோட மண்டையை தேய்ச்சி விட்டுக்கிட்டே கவலைப்படாதீங்கம்மான்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்க. அதை பார்த்த ஹீரோசன், அட ஹிகாரி செல்லம் நீயும் அம்மாவை சமாதானப்படுத்துறியான்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க யூகி ஹிகாரியோட விளையாடுறதுக்காக ரூமுக்கு வர, அங்க பார்த்தா ஹிகாரி மசாக்கியோட மடியில படுத்து நல்லா தூங்கிட்டு இருப்பான். அதை பார்த்த யூகி என்ன அதிசயம், ஹிகாரி இவ்ளோ சீக்கிரமாவே தூங்கிட்டான்னு சொல்லி கேட்க, மசாக்கி சிரிச்சுட்டு ஹிகாரி ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கான்ல, அந்த டயர்ல தான் தூங்கிட்டான்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க ரூமுக்கு வெளியே மான்சுசாவும் ஹீரோசனும் பேசிட்டு இருக்க. மான்சுசான் ஹீரோசன் கிட்ட என்னடா இது, வந்த 2 நாள்லயே வேலை முடிஞ்சிடும்னு பார்த்தா இவன் ஏதோ பேசிட்டு இருக்கான், இப்போ நம்ம என்னடா பண்றது, ஆபீஸ்ல வேற ஒர்க்கெல்லாம் அப்படியே விட்டுட்டு வந்திருக்கோம்னு சொல்ல, ஹீரோசன் கவலைப்படாத சீக்கிரமாவே போயிடலாம், என்னால ஆபீஸ் ஒர்க்கையும் விட்டு தர முடியாதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. யூகி தயங்கிக்கிட்டே மசாக்கி கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா, நீங்களும் ஹீரோசனும் எதுக்காக என்ன இங்க இன்வைட் பண்ணிருக்கீங்கிற ரீசனை நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்க, மசாக்கி கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம், நான் இப்ப சொல்ற விஷயம் உனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இருக்கு, ஏன்னா என்னோட பேரண்ட்ஸ் ஒமேகா கிடையாது, நான் தான் ஒமேகான்னு சொல்ல, யூகி ஆமா ஒரு தடவை ஹீரோசன் எங்க கிட்ட சொல்லியிருக்காருன்னு சொல்ல, மசாக்கி நான் ஒமேகாங்கிறதுனால எங்க வீட்டுல இருக்கவங்க என்ன பாதுகாக்கிறதா நினைச்சு என்னை வீட்டுல அடைச்சு வச்சிருந்தாங்க, என்னோட பேரண்ட்ஸ் என்ன பாதுகாக்கணும்னு நினைச்சு தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க, ஆனா அவங்க எடுத்த முயற்சினால எனக்கு அதிகம் கஷ்டத்தை தான் கொடுத்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்க. யூகி எனக்கு இப்ப புரிஞ்சுது, நாளைக்கு நீங்க உங்க பேரண்ட்ஸோட கல்லறைக்கு போய் நீங்க எவ்வளவு சந்தோஷமா குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருக்கீங்கிறத உங்க பேரண்ட்ஸ்க்கு காட்டணும்னு நினைக்கிறீங்க கரெக்டானு சொல்ல, மசாக்கி சரியா சொன்ன, இந்த மாதிரி நேரத்துல நீயும் எங்க கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது மட்டும் இல்லாம என்னை பத்தி நல்லதை மட்டும் யோசிக்கிற ஃப்ரெண்ட்ஸும் எனக்காக இருக்காங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட காட்ட விரும்புனேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இப்போ ஒரு வழியா ஹீரோசனையும் மசாக்கியும் மீட் பண்றதுக்காக காட்சுகுன் ரூமுக்கு வந்திருக்க. மசாக்கி என்னை மன்னிச்சிடு காட்சுகுன், ஒர்க் முடிச்சு நீயே டயர்ட்ல இருப்ப, இந்த நேரத்துல உன்னை பேசுறதுக்கு வர சொல்லிட்டேன், என்ன தப்பா நினைக்காதன்னு சொல்ல காட்சுகுன் பரவாயில்ல விடுன்னு சொல்லி ஹீரோசனை பார்த்து நீங்க உங்க ஒய்ஃபை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டீங்களா என்னன்னு சொல்லி கேட்க ஹீரோசன் ஏன் நான் வெளியே போகணும் நீ விரும்புறியான்னு சொல்லி கேட்க காட்சுகுன் தேவையில்லை, நீங்க உள்ளேயே இருக்கலாம், ஆனா நீங்க இப்ப இந்த லெட்டரை பத்தி பேச போறீங்கன்னா நான் அதை பத்தி பேச விரும்பல, இந்த லெட்டரை நான் உங்களுக்கு தர போறதும் கிடையாதுன்னு சொல்லி ரூடா பேச அவன் பேசினதையெல்லாம் யூகி ரூமுக்குள்ள இருந்து கேட்டுட்டு பாத்தீங்களா அவன் எவ்வளவு திமிரா பேசுறான்னு, மான்சுசா எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம், அதனால சண்டைக்கு தயாரா இருங்கன்னு சொல்ல மான்சுசான் எதுக்காக இப்படி நீ டென்ஷன் ஆயிட்டு இருக்க, நீ முதல்ல அமைதியா இங்க வந்து உட்காந்து இந்த ஃபுட்டை சாப்பிடுன்னு சொல்லி கூப்பிட இங்க காட்சுகுன் ஆமா உங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயும் நீங்க ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கூட தெரியலன்னு சொல்ல அவன் சொன்னதை கேட்ட மசாக்கி ஷாக் ஆகி காட்சுகுனை பார்த்துட்டு இருக்க காட்சுகுன் என்ன பாக்குற, நீ இங்க வந்த முதல் நாள்லயே நான் உன்னோட கழுத்துல இருக்க அந்த காயத்தை பார்த்தேன், அந்த காயம் எவ்வளவு பெருசா மாறி இருக்கு, என்னால நம்பவே முடியல, இந்த பழைய சிண்ட்ரல்லா ஸ்டோரியில எல்லாம் ரெண்டு பேரும் வெறித்தனமா காதலிப்பாங்களே, அப்படி நீங்க ரெண்டு பேரும் காதலிச்சீங்களா என்ன? ஆனா மசாக்கி நீ எனக்கு துரோகம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, இத்தனை வருஷமா நான் உனக்காக உன்னையே நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தேன், ஆனா நீ எவனையோ கல்யாணம் பண்ணிட்டு குழந்தையோட வந்து என் முன்னாடி நிக்கிறேன்னு சொல்ல மசாக்கி என்ன பேசிட்டு இருக்க நீன்னு சொல்லி கத்த ஹீரோசன் எதுக்காக இப்படி கோவப்படுற மசாக்கி, இங்க பாரு காட்சுக்குன், எனக்கு இந்த பழைய கதைகளை எல்லாம் பேசி நேரத்தை வீணடிக்கிறது சுத்தமா பிடிக்காது, அதனால இந்த பழைய விஷயங்களை எல்லாம் மறந்துட்டு இப்ப நம்ம அந்த லெட்டரை பத்தி பேசலாமான்னு சொல்லி கேட்க ஹீரோசன் சொன்னதை கேட்டு டென்ஷனான காட்சுக்குன் நாங்க மசாக்கியை மட்டும் தானே இங்க இன்வைட் பண்ணியிருந்தோம், உன்னை யாரு மசாக்கி கூட வர சொன்னா, நீ மசாக்கியோட இருக்கிற வரைக்கும் அந்த லெட்டரை நான் தரப்போறது இல்லைன்னு சொல்லிட்டு வேகமா வெளியே போக மசாக்கி காட்சுக்குன் கொஞ்சம் நில்லுன்னு சொல்லி கத்திக்கிட்டே காட்சுக்குன் பின்னாடியே ஓடி போக காட்சுக்குன் மசாக்கி கிட்ட இத்தனை வருஷமா வராத நீ இப்ப எதுக்காக இங்க வந்த, இங்க வர சொல்லி உன்னை தூண்டின விஷயம் எது, இத்தனை வருஷமா உன் பேரண்ட்ஸை பார்க்க வீட்டுக்கு கூட வராத நீ இப்ப எதுக்காக வந்த, நீ தான் நாங்க யாருமே வேண்டான்னு சொல்லி எங்களை ஒரே அடியா தலைமுழுகிட்டல, என் அப்பா உன்னை வர சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தாலும் நீ ஏதாவது காரணம் சொல்லி வராம இருந்திருக்கலாம் இல்லைன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி நான் உங்களை விட்டு விலகி இருக்கணும்னு நினைச்சது இல்லைன்னு சொல்ல காட்சுக்குன் உனக்கு தெரியுமா, நாங்க எல்லாரும் உன்னோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டோம், உன்னை பத்திரமா பாத்துக்கணுங்கிறதுக்காக நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், ஆனா அதையெல்லாம் நீ புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு ஓடி போயிட்டு இப்ப கழுத்துல காயத்தோட வந்து நிக்கிற, இந்த விஷயம் உன்னோட பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சா அவங்க எந்த அளவுக்கு வேதனைப்படுவாங்கன்னு உனக்கு தெரியுமா, எங்க எல்லாரையும் விட அவங்க தான் உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு நினைச்சாங்க, அவங்களுக்கே நீ துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்ல அதையெல்லாம் கேட்ட மசாக்கி நீ சொல்றது உண்மை இல்லைன்னு சொல்லி காட்சுக்குனோட கையை தட்டி விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போக அதை பார்த்த யூகி டென்ஷன் ஆயிட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ மசாக்கி கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசியிருப்ப, என்ன நீ எல்லாம் சரியா பேசினதா நினைச்சிட்டு இருக்கியா, உனக்கு அவன் மேல உண்மையான அன்பு இருந்திருந்தா நீ அவன் கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்க மாட்ட, மசாக்கி இது வரைக்கும் சந்தோஷமா இருந்துதான் நான் பார்த்திருக்கேனே தவிர அவர் இப்படி அழுது நான் பார்த்ததே கிடையாது, நீ எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணுன்னு சொல்லி கத்த காட்சுக்குன் யூகிய பார்த்து உனக்கு அவனை பத்தி எல்லாம் தெரிஞ்சதா நீ நினைச்சு பேசிட்டு இருக்கியான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட யூகி டென்ஷன் ஆக மான்சுசன் யூகி அமைதியா இருன்னு சொல்லி அவனை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க காட்சுக்குன் ஆனா அவன் பண்ணிருக்க விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி நடந்துக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோசனை பார்த்து ஆமா நீ எதுக்காக அமைதியா இருக்க, நீங்க ஏதாவது பேசுங்க மிஸ்டர் பர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட்னு சொல்ல யூகி ஹீரோசனை பார்த்து எதுக்காக இப்படி பேசாம அமைதியா இருக்கீங்க ஹீரோசன், ஏதாவது பேசுங்கன்னு சொல்ல ஹீரோசன் நான் என்ன சொல்றது, அவன் அவனோட கஷ்டமான நேரத்தை மசாக்கி கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கான், இதுல நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்ல. ஆனா காட்சுக்கும் நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ, மசாக்கி என்ன மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க சந்தோஷமா இருக்கிறதா நீ நினைக்கிறியா? நாங்களும் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கோம். எங்க கல்யாணத்தை கூட நாங்க கிராண்டா பண்ணிக்கல, எங்க வீட்ல இருக்கவங்களும் எங்க கல்யாணத்தை ஏத்துக்கல, இருந்தும் நாங்களே எங்க லைஃபை சந்தோஷமா மாத்திக்கிட்டோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எங்க பேரண்ட்ஸ் எங்களோட மேரேஜை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்ல அதை கேட்ட காட்சுக்கும் நான் எதிர்பார்த்தது தானே சொல்லி முகத்தை திருப்பிக்க அதை பார்த்த ஹீரோசன் இப்ப நீ என்ன சொன்னன்னு கேட்க கோவத்துல இருந்த ஹீரோசனை பார்த்த காட்சுக்குன் பயப்பட ஹீரோசன் வேகமா காட்சுக்குனோட பக்கத்துல வந்து ஆமா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ தான் மசாக்கிய பத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும், உன்னை தவிர யாருனாலையும் அவனை புரிஞ்சுக்க முடியாதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? ஒருவேளை நீ அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கனா அப்ப நான் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லு. மசாக்கி சந்தோஷப்படுற விஷயம் எது, எது அவனை ரொம்ப கஷ்டப்படுத்துது, எதனால அவன் அதிகமா துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான் சொல்லுன்னு கேட்க அவன் கேட்ட கொஸ்டினுக்கு எதுவுமே பதில் சொல்லாம காட்சுக்குன் சைலண்டா இருக்க அதை பார்த்த ஹீரோசன் என்ன உனக்கு பதில் தெரியலையா? ஆனா இதுக்கான பதில் என்னங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும், ஏன்னா நான் அவன் பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்திருக்கேன். ஆனா நீயும் மத்தவங்க மாதிரியே அவன் ஒமேகானும் அவங்க இனம் இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி பேசினியே, அப்ப அவனோட மனசு எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்குங்கிறத நீ கவனிச்சியா? அவனோட கண்ணை பார்த்திருந்தீன்னா உனக்கு அது புரிஞ்சிருக்கும். பரவாயில்ல, நீ உன் மனசுல இருக்க விஷயத்த நீ கொட்டி தீத்துட்ட, அதனால இதுக்கப்புறம் நீ நிம்மதியா இருக்கலாம்னு சொல்ல அவங்க பேசினதையெல்லாம் கேட்ட மான்சூசன் ஒரு மனுஷனால வார்த்தையால கூட சண்டை பண்ண முடியுங்கிறத ஹீரோசன் எனக்கு புரிய வச்சுட்டான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க ஹீரோசன் இங்க பாரு காட்சுக்குன், மசாக்கி அவனோட சொந்த காரணங்களுக்காக மட்டும்தான் இங்க வந்திருக்கான், அதனால நான் அவனை தடுக்க போறதும் இல்ல, அந்த LETTERஐ வாங்காம நாங்க இங்கிருந்து போக போறதும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக ஹீரோசன் பேசினதை கேட்ட காட்சுக்குன் இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட இப்படி பேசியிருப்பான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க இங்க ரூம்ல மசாக்கிய காட்டுறாங்க. அவன் காட்சுக்குன் பேசினது எல்லாம் நினைச்சு பார்த்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க அப்ப கரெக்டா ஹினாட்டன் தூங்கி எழுந்து அவன் அண்ணனை எழுப்பிட்டு இருக்க அதை பார்த்த மசாக்கி ஹினாச்சன் எழுந்துட்டியா, அண்ணா நல்லா தூங்கிட்டு இருக்கான், அவன் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் உன் கூட விளையாடுவான் சரியான்னு சொல்லி ஹினாச்சனை தூக்கி வச்சுக்க இங்க தூங்கிட்டு இருக்க ஹிகாரி செல்லம் அவன் அம்மாவோட ட்ரெஸ்ஸை இழுத்து பிடிச்சுக்க அதை பார்த்த மசாக்கி நான் எதுக்காக இப்படி தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்கேன், என் மேல அன்பா இருக்க என்னோட ஹஸ்பண்ட் குழந்தைகளும் என் கூட இருக்காங்க, என்னோட வாழ்க்கையை பார்த்து கண்டிப்பா என்னோட பேரண்ட்ஸ் சந்தோஷம் தான் படுவாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்க ஹினாச்சன் அம்மா என்ன பேசுறாங்கன்னு ஒன்னும் புரியாம கியூட்டா அவ தலையாட்டி பார்த்துட்டு இருக்க இதோட என் அன்பே சீரிஸ் எபிசோட் 6 கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.